அண்ணே 2021ண்ணே, ஒரே ஓனரு, ஷாப் பெர்மிட்டில் இருக்குண்ணே. 4 டயர் புது டயர் போட்டிருக்காங்கண்ணே. 9+1. அடுத்த வருஷம் இன்சூரன்ஸ் முடியுது. 27 வரைக்கும் எஃப்சி இருக்குண்ணே. ஆமாம், யாராவது ஐடியா தான் கூப்பிடுங்க. சரிண்ணே. அண்ணே 2021ண்ணே, ஒரே ஓனரு, ஷாப் பெர்மிட்டில் இருக்குண்ணே. 4 டயர் புது டயர் போட்டிருக்காங்கண்ணே. 9+1. அடுத்த வருஷம் இன்சூரன்ஸ் முடியுது. 27 வரைக்கும் எஃப்சி இருக்குண்ணே. ஆமாம், யாராவது ஐடியா தான் கூப்பிடுங்க. சரிண்ணே.